அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு குரானில் வந்து தமிழில் மொழிபெயர்க்க போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். பணத்தை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாவது சம்பாரிச்சிடலாம். எவ்வளோ மூளை திறமை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உழைப்பை கொண்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிடலாம். ஆனால் நன்மையை தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளால் நன்மையை தான் சேர்த்துக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் அந்த நன்மையை சேர்த்துக்கக்கூடிய ஒரு செயலாக அல்லாஹ் குரானில் குரான் ஓதுனாலும் அதை கேட்டாலும் அதை விளங்கி கொண்டாலும் அல்லாஹ் நமக்கு நன்மையை அள்ளி கொடுக்குறான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் குரானை கேட்க முயற்சி பண்ணுங்கள். எவ்வளவோ வீடியோ வீண் விரயமான வீடியோலாம் பார்த்துட்ருக்கீங்க. இன்ஷால்லா உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் நன்மைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமான குரானை அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அது கபூரில் நமக்கு ஒளியை தரக்கூடிய ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து பத்தொம்போதாவது அத்தியாயம் மரியம் ஓதிட்டுருக்கேன். என் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக புரியும். வசனம் இருபத்தி ஒம்பது. அவர்கள் குழந்தையை சுட்டி காட்டினார்கள். ஹாரூனின் சகோதரியே, உமது தந்தை கெட்டவராக இருந்ததில்லை, உனக்கு தாயும் நடத்தை கெட்டவராக இருந்ததில்லை என்றார். மரியம் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்கல்ல, அந்த அந்த இதை வந்து நிகழ்வை வந்து அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். அவர் குழந்தையை சுட்டி காட்டினார். தொட்டிலில் உள்ள குழந்தையிடம் எவ்வாறு பேசுவோம் என்று அவர்கள் கேட்டார்கள். தொட்டிலில் உள்ள குழந்தையிடம், ஏன்னா அல்லாஹ் வந்து அம்மா வந்து எப்படி அத்தா இல்லாமல் பிறந்ததுனால எப்படி தா அப்பா அப்பா இல்லாமல் அந்த குழந்தை வந்து மரியம் வயத்தில் இருந்ததுனால அது பிறந்துருச்சு. பிறந்தோம் எப்படி பிறந்துச்சுன்னு மக்கள் தான் ஆயிரம் பேசுவாங்களே. நான் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் மற்றவங்கள பற்றி தெரியுமோ தெரியாதோ, ஆனால் ஏதோ பேசணுன்னே பேசி அவங்கள இன்னும் ஸ்பாயில் பண்ணுறது தான் ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம எதா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்க பிரச்சனையை நம்ம ஆராய ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்கள் குடும்ப பிரச்சனையை மற்றவங்கள நீங்கள் பேச விட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? அந்த மாதிரி தான் மற்ற ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான் நினைக்கணும். அவங்க இடத்துல இருந்து நம்ம நம்ம நம்மளை பற்றி யோசித்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அவங்க என்ன நிலமையில இருந்தாங்க, எப்படி இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு கொலையே நடந்தாலும் அவங்க விஷயத்தில் இருந்து நம்ம யோசித்து பார்த்தா தான் நமக்கு தெரியும் நல்லது கெட்டது. அது இல்லாமல் திடீர்னு ஒரு விஷயத்தை பரப்புனாக்கா அவங்க கெட்டவங்களாயிட முடியாது, கொலை செஞ்சவங்க கெட்டவங்களாக ஆகிட முடியாது. அதே மாதிரி கொலை ப கொலை பண்ணாதவங்களும் நல்லவங்களாக ஆயிட முடியாது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஆராயக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடையாது. அது இறைவனுக்கு மட்டும்தான். நல்லதா நல்லது அவங்க நல்ல விதமாக செஞ்சுட்டு இருந்தால் எல்லாம் நல்ல கூலியை கொடுப்பான். இல்லை அவங்க அநியாயம் பண்ணி இந்த மாதிரி கொலை பண்ணால் அல்ல அதுக்கேற்ற கூலியை கொடுப்பான். அதனால் மனிதர்களுக்கு இதை விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் இந்த மனிதர்கள் அடுத்தவங்க விஷயத்துல தான் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. தான் வீட்டு குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு வெளியில் மூச்சு விட மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க வீட்டு விஷயத்தில் என்ன நடக்குதோ அதெல்லாம் தைரியமாக பேசுகிறது. அதுதான்.
இதுவும் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான். இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் உன்னை பற்றி ஒரு விஷயம் பகிரங்கமாக சொல்லும் பொழுது மக்களுக்கிடையே தான் அல்லாஹ் பேசுவான், எல்லா கொஸ்டினையும் கேட்பான். உன் விஷயம் உங்கள் நீங்கள் மறைத்த விஷயத்தை அல்லாஹ் மறுமையில் வெளிப்படுத்துவான் மக்களுக்கிடையே. அப்படி இருக்கும் பொழுது அது உங்களுக்கு பெரிய அசிங்கம்தான். அதனால தான் உங்கள் சகோதரியனுடைய உங்கள் சகோதரன் சகோதரியுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடணுன்னு விரும்புனீங்கன்னா அடுத்தவங்கள பற்றி ஆராயுங்க, அடுத்தவங்கள பற்றி பேசுங்க அப்படின்னு அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான். அதனால ஒரு சகோதரிய மாமிசத்தை சாப்பிட்றது எவ்வளோ அருவருப்பான ஒரு விஷயம். மனித கறி அது சாப்பிட முடியுமா? மறுமையில் அப்படி ஒரு தண்டனையை அல்லாஹ் கொடுப்பான். இந்த இம்மையில் இவ்வளோ ஜாலியாக புறம் பேசி திரிஞ்சு மற்றவங்கள பற்றி இன்சல்ட் பண்ணி மற்றவங்க விஷயத்தை ஆராய்ந்து அடுத்தவங்க விஷயத்தில் மூக்குளிக்கிற மக்களை, அது நீங்கள் நல்லதாக சொன்னாலும் சரி கெட்டதாக சொன்னாலும் சரி, அடுத்தவங்க விஷயம் நமக்கு தேவையில்லை. அதனால் அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு தண்டனையை தான் மறுமையில கொடுப்பான். அதான் இப்போ இந்த அளவு மூளையை கொண்டு இந்த அளவு படிப்பை கொண்டு அல்லாஹ் இவ்வளோ திறமை இந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் கொடுத்து இவ்வளோ திறமையாக இருக்கிற மக்களே அடுத்தவங்க பிரச்சனையை ஏச்சும் பேச்சும் அதிகமாக பேசிக்கிட்டு திரிகிற காலத்தில், அந்த காலத்தில் மக்களுக்கு படிப்பறிவுங்கிறது கம்மி தான். அந்த மக்களுக்கு சொல்கிறேன், ஆணவம் தான் அதிகமாக இருந்துச்சே வழிய மற்றவங்களை இன்சல்ட் பண்ணுறது, மற்றவங்களை மதிக்காமல், பெண்களை மதிக்காமல் இப்படி இருந்ததுனால தான் நபி தூதரே ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் வந்தாங்க. பெண்களெல்லாம் ஒரு பொருட்டாக தான் நினச்சாங்க. அந்த மாதிரி தான் இந்த இம்மையிலையும் இந்த உலகத்துலேயும் அப்படி தான் நினைக்கிதுவோ பெண்களை. அதனால தான் நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு சமுதாயத்திற்கு தான் விளக்கி சொல்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். ஒரு சில சகோதரர் இதெல்லாம் கதை, திருக்குரான்ல உள்ளதெல்லாம் கதை, கற்பனை கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அல்லாஹ் அறிவுன்னு ஒன்று கொடுத்தா கொஞ்சமாவது சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. தெரியாத விஷயத்த அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்றான். நபிக்கு சொன்னதுனால தான் இந்த மனிதர்கள் இந்தந்த தப்புக்கு இந்தந்த தண்டனையை அனுபவிச்சாங்க. வரப்போற காலத்துல இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் நடந்துதான் மறுமை நாள் வரும், மறுமை நாள் வந்து தான் உலகம் அழியும்னு அல்லாஹ் நடந்து முடிச்சதையும் சொல்லியிருக்கான், நடக்க போறதையும் இந்த குரான்ல தெளிவா சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது சில மூளை மூளை இல்லாத மனிதர்கள் திருக்குரான்ல உள்ளத கதை கதையாதான் சொல்றாங்களே வழிய பயான்ல ஜும்மா மேடையில பயான்ல வெறும் கதையாதான் சொல்றாங்க அப்படிங்கிறாங்களே. ஒரு முஸ்லிம் சகோதரர் இதை சொல்லிக்கிட்டு திரியிறாரு.
இதை இவங்கெல்லாம் என்னான்னு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி முஸ்லீமாக தான் பிறப்பிலேயே முஸ்லீமாக இருந்துட்டா மட்டும் பத்தாது, முஸ்லீம்குரிய செயல் கொஞ்சமாவது மனசில் இருந்து அல்லா மேலே அச்சம் இருந்தால் தான் இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வந்து சொல்கிறதுக்கு அவங்க வாய் கூசும். இந்த திருக்குறானில் உள்ள உண்மை நிலவரத்தை ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு முஸ்லீம் ஆண் மக்கள் ஆண் மகன் திரியிறாரு. ரொம்ப மோசமாக இருக்குது இந்த. ஆனால் அவருக்கு அல்லாவே இதுக்கேற்ற தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பான். இந்த மாதிரி நல்லா கேட்குற மக்களையும் இது வந்து ஒரு கதைன்னு சொல்லி அவங்கள வந்து திசை திருப்புற ஒரு விஷயத்தை தான் இந்த முஸ்லீம் மூடர் ஒருத்தவர் செஞ்சுட்டு உட்காந்து கிடக்குறாரு. அதனால் அந்த மாதிரி மூடர்கள் பேச்சை கேட்காம அல்லாஹ் உங்களுக்கு தெளிவான அத்தியாயத்தை, இந்த வசனத்தை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வச்சிருக்கான். இங்கே வாழ்க்கையில் முன்னாடி நடந்ததையும் உண்மை நிலவரம்தான் முன்னாடி நடந்ததையும் இனிமே நடக்க போகிறதையும் இந்த மறுமை நாள் வரப்போகிறதையும் அல்லாஹ் என்னென்ன தண்டனை உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் கொடுப்ப கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி இந்த தெளிவா தெளிவான குரான்ல அல்லாஹ் இதை சொல்லும் பொழுது இதை கேட்கறதுக்கு சில மக்களுக்கு மனம் இல்லாமல் இந்த மாதிரி கூ பூமியில குழப்பத்தை விளைவித்து மக்களை வந்து இன்னும் சிந்திக்க விடாம பண்றாங்க. ஒரு சில மனிதர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஒரு சில மனிதர் இது உங்க கடவுள், இது எங்க கடவுள்னு சொல்லிட்டு திரியிறாங்க. இந்த பூமியை சுத்தி பாருங்க. இந்த பூமியில நடக்கிறது, நீங்க கண்ணால பாக்குறது, நீங்க நடக்கிறது, நீங்க இம்மையில இப்படி வாழ்றது, அல்லாஹ் உங்களுக்கு இந்த செல்வத்தையும் அருளையும் பலத்தையும் கொடுத்தது, இதெல்லாம் உண்மைண்டா. இறைவன் நமக்கு மேல ஒருவன் இருந்து நம்மள ஆட்சி செய்யறான், அதுவும் உண்மைதான். இதை நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி போனாலும் சரி, இதுதான் உண்மை. இறைவன் நமக்கு இருக்கான். அவன் கண்டிப்பா நமக்கேத்த நம்ம செய்யற செயலுக்கு ஏத்த கண்டிப்பா தண்டனை கொடுப்பான். இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி. இம்மை ஒரு சோதனை, இந்த உலகம் ஒரு சோதனை கூடும். அதனால சோதிக்கப்படுவார்கள், ஒவ்வொரு மனிதரும் சோதிக்கப்படுவார்கள். அந்த சோதனையை கொண்டு யார் பொறுமையா இருக்காங்களோ அவங்க தான் மறுமையில வெற்றி பெறுவார்கள். இது ஒரு பரீட்சை. ரிசல்ட்டு மறுமையில தான் இருக்கு, அது மரணத்திற்கு அப்புறம் தான் இருக்கு. ஈஸியா சொர்க்கம் நமக்கு கிடைச்சிருமா? ம் எவ்வளோ அல்லாஹ் அந்த சொர்க்கத்துல நமக்கு எந்த ஒரு இந்த மாதிரி பகைமை, வஞ்சம், மற்றவங்களை தாழ்த்துறது, மற்றவங்களை இன்சல்ட் பண்றது, மற்றவங்களை குடிய கெடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு எண்ணமே மனசுல இல்லாம அல்லாஹ் அந்த சொர்க்கத்துல நம்மள சந்தோஷமா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நம்ம அல்லாஹ்வை பத்தி நினச்சிக்கிட்டு அங்கேயும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வார்த்தையே இவ்வளோ அலட்சியமா நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப எதைத்தான் நீங்க நம்புவீங்க? ம் நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்குது, அதுதான் நம்மளுடைய இறைவன், நம்ம அல்லாஹ். அது தெரியாமல் மக்கள் வந்து ஒரு சில அதான் இந்த மாதிரி அறியாத மக்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து காதில் போட்டுக்க மாட்டாங்க. அந்த அல்லாஹ் அல்லாவே அவங்க கண்ணுக்கும் காதுக்கும் நடுவில் திரையை வச்சிட்டான். நீங்கள் எவ்வளோ நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனநிலைமையில அந்த மக்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் அந்த மனிதர்களை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிற மக்கள் கண்டிப்பாக இந்த பயானை கேட்டு, இந்த குரானை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த வீடியோவில் அதை நான் தொடர்ச்சியாக ஓதிட்டுருக்கேன். பத்து பத்து நிமிஷம் தான் ஓதுறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற மக்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ முழுமையாக பார்த்து நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல சிந்திங்க. சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரி எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிந்திக்கிறீங்களோ, அல்லாஹ் மூளையை கொண்டு சிந்திக்கிறீங்களோ, படிச்சுட்டா, நம்ம வேலை பார்த்துட்டா, நல்ல படைபலமாக இருந்துட்டா, நம்ம பணத்தோடு இருந்துட்டா மட்டும் நல்ல ஒரு மூளையில் நம்ம இருக்கோன்ற, நம்ம அறிவில் இருக்கோன்ற எண்ணம் இல்லை. அந்த மாதிரி அறிவு இருந்திருந்தால் அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு வராது. அப்படி இருக்கிற பொழுது சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் எச்ச அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். அதனால் இந்த குர்ஆன் சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு மட்டும்தான் புரியும். அதனால் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்படியா?